அம்மா மே அமைட்டே இருக்கா தேங்காய் கூடியன கொண்டா அம்மே ઓળாகடமே ઓળாகடே நீளாக கண்டா தேங்காய் கூடியன கொண்டா நீ என்னது கழுக்கியா ઓળாகப்ளே என்ன ஆ ஓவாகடே நீனாகடே நான் பைந்தி டேட்டனோ நீங்க நான் अंडे பிடிச்சியா ரெண்டாயா அது பத்திரி பிடிக்காண்டு ஞாபண்ட அம்ம அம்ம அம்பியொடுக்கு அவளாக வேண்ட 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 அவளாக அம்ம തോറ്റോ തോറ്റ കഴിവില്ല സമ്മതിച്ചി പോടി ഇനി ഇങ്ങനെ പറ്റിക്ക വെറുതെ കയ്യിലെടുത്ത്